நீங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படி அவங்களுடைய சார்ந்து இல்லாம அதிமுகவா பாக்குறப்ப இந்த இடத்துல அம்மா இருந்தது அதை விட்டு கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சா உங்களுக்கு அந்த இடத்துல?
அதிமுகன்றது எவ்வளோ பெரிய கட்சி, பாவம் அந்த விஜய பிரபாகர்லாம் பா பார்த்தோன்னா ஜெயிக்க வேண்டிய கேண்டிடேட் அவர்லாம். அவரெல்லாம் வந்து கடைசி மினிட்ல போய் கூட்டணி, தவறான கூட்டணினால பத்து தோல்வி தோக்குறவன் வந்து ஒரு தலைவனா? அந்த தோல்வியை ஒத்துக்க கூட உனக்கு தைரியம் இல்லை, நீ எல்லாம் ஒரு தலைவனா? யாருக்குமே அந்த ஒரு தைரியம், அந்த கரிஷ்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக அண்ணாமலை அவர் சேரை வந்து நான் பார்க்குறேன். ஜெயக்குமார் ஜெயக்குமார் உ உதயகுமார், அப்புறம் அந்த கேபி முனுசாமி, சி வி சண்முகம், இவங்கெல்லாம் தான் அவருக்கு யங்ஸ்டர்ஸ். அவர் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா இவங்க தான் பப்படு, அவங்களுக்காக இவங்க பேசுவாங்க.
இப்போ வந்து ஆக்சுவலா தொடர்ந்து வந்து அதிமுக எந்த ஒரு எலெக்ஷன்னாலுமே தீவிரமா அவங்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்துவாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனை வந்துட்டு அதிமுக புறக்கணித்திருக்காங்க. அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு தோணுச்சு அதிமுக அந்த இடத்துல நின்று இருக்கணும், ஏன்னா வந்து எல்லா கட்சிகளும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அதிமுக நின்று இருக்கணும் அந்த இடத்துல, ஏன்னா அவங்களுடைய ஒரு முக்கியமான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அந்த இடத்துல வராங்கன்றப்ப அந்த இடத்துல அதிமுக இல்லாதது வந்துட்டு நிறைய மக்களால விமர்சிக்கப்பட்டது. அதிமுக அந்த இடத்துல புறக்கணிச்சிருக்க கூடாது, அந்த இடத்துல இருந்திருக்கணும், அதாவது போட்டியிலேயாவது இருக்கணும், ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றத அடுத்து போட்டியிலேயாவது இருந்திருக்கணும் அப்படின்ட்டு அந்த போட்டியில இல்லாதது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது அந்த இடத்துல? நீங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படி அவங்களுடைய சார்ந்து இல்லாம அதிமுகவா பாக்குறப்ப இந்த இடத்துல அம்மா இருந்தது அதை விட்டு கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சா உங்களுக்கு அந்த இடத்துல?
நிச்சயமா ஜேர்னலிஸ்ட் நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த கொஸ்டின் அவர்கிட்ட கேட்டப்போ ஆர்பி உதயகுமார் அதுக்கான பதிலை சொன்னார். என்னென்னா வந்து இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கு, இப்போ பல்ஸ் செக் பண்ணுறோம், ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் சொன்னார். தற்கூரியவர். அதாவது வந்து அதிமுகன்றது எவ்வளோ பெரிய கட்சி, பாவம் அந்த விஜய பிரபாகர்லாம் பா பார்த்தோன்னா ஜெயிக்க வேண்டிய கேண்டிடேட் அவர்லாம்.
ஓகே,
அவரெல்லாம் வந்து கடைசி மினிட்ல போய் கூட்டணி, தவறான கூட்டணினால எவ்வளோ பெரிய அனுதாபம் இருக்குது, எவ்வளோ பெரிய லீடர், எவ்வளோ பெரிய உண்மையான மனிதர் அவர் விஜயகாந்த். அவர் அவர் வந்து அவருடைய சன் நிற்கும் பொழுது அதே பாசம் மக்களுக்கும் இருந்தது, ஓட்டு போட்டாங்க. அவர் தோத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி தான். டு பி மோர் ஃப்ராங்க், அவங்க மேடம்கிட்ட வந்து என்னுடைய ஹம்பிள் சப்மிஷன் என்ன அப்படின்னா வந்து அந்த கூட்டணியில் நீங்கள் நீங்கள் சுயேட்சையாக உங்கள் சன்னை நீங்கள் நிற்க வச்சிருந்தீங்கனாலே நூறு சதவீதம் ஜெயிச்சிருவார். அது பின்னாடி வந்து திமுகவுடைய எந்த ஒரு ப்ரெஷரும் கிடையாது, யாருடைய ப்ரெஷரும் கிடையாது. தோத்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். நீங்கள் தவறான கூட்டணியை சாய்ஸ் பண்ணது மட்டும்தான் ரீசன், சரிங்களா? நீங்கள் சுயேட்சையாக உங்கள் சன்னை நிற்க வச்சிருந்தா கூட நூறு சதவீதம் ஜெயிச்சிருப்பார்.
கண்டிப்பா அவருக்குன்னு ஒரு ஆக்சுவலா விஜயகாந்துக்கு அவருக்கு இருந்த சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே அடுத்து அவருடைய மகனுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
நிச்சயமா சார்,
ஆஹ் இப்போ வந்து அதிமுக கூட இருந்தது வந்துட்டு சரியான ஒரு கூட்டணி தான். ஆனா அது வந்து எடப்பாடி தலைமையில அவர்களுடைய தலைமையில இருந்தது தான் தவறுன்றது உங்களுடைய கருத்தா இருக்கா?
அதுதானே பிகினிங்லேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், வலி வலியுறுத்திட்டு இருக்கேன். எடப்பாடி அப்படின்ற பர்சனை தவிர்த்து அங்கே யார் அடிமட்ட தொண்டன் வந்தாலுமே வந்து ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களும் ஏற்றுப்பாங்க. அந்த கட்சி வந்து நல்லபடியாக ஃப்யூச்சரில் ஹெல்த்தியாக போகணுன்னா கண்டிப்பாக எடப்பாடியை தவிர்த்துருங்க. ஒட்டுமொத்த கழக அன்பு தோழர்கள் அனைவருக்கும் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்க, கோழைகளாக இருக்காதீங்க. ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் சொல்கிறேன், எடப்பாடிக்கு மக்கள் எப்போவுமே ஓட்டு போடவே மாட்டாங்க. துரோகத்தை வந்து தமிழ் மக்கள் எப்போவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் என்னதான் கேம்பெயின் கொடுத்தாலும், நீங்கள் என்னதான் எக்கனாமிக்கலாக மக்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக துரோகியை இன்னும் ஒரு முறை சீஃப் மினிஸ்டராக கொண்டு வர மாட்டாங்க மக்கள். ஸோ
இப்போ இப்போ வந்து என்னன்னா ஆக்சுவலா அதிமுகவுல வந்துட்டு தொடர்ந்து இப்போ சசிகலா சமீபத்துல அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவை நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றிணைச்சிட்டு எலெக்ஷனை சந்திப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடிஞ்சது, எடப்பாடி அவர்கள் கிட்ட ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போயிட்டு, அதாவது நம்மளுடைய அதாவது வாக்கு எண்ணிக்கையே வந்துட்டு இப்போ நம்மளுடைய வாக்கு வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு, நம்ம இந்த எலெக்ஷனை வந்துட்டு சந்திச்சிருக்கோம், இதுக்கப்புறமா நான் அப்படியே விட்டா சரி வராது, அதனால எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்ட்டு. ஆனா எடப்பாடி அவர்கள் அதுக்கு ஒத்துழைக்கல அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இப்போ சமீபத்துல பேசுனாங்க. அப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சார் அது வந்து உங்களுடைய கருத்து சார். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஆறு லீடர்ஸ் போய் பேசினாங்கன்னு சொன்னாங்க இந்த இணையதளத்தில், பத்திரிக்கையில், யூடியூப்லலாம் நான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு தைரியம் இருக்கிற தலைவர்கள் எவனுமே கிடையாதுங்க. எல்லாம் பயந்து போய் உட்காந்துருக்காங்க எடப்பாடியை பார்த்து. துளி கூட தைரியம் கிடையாது. ஒருத்தராவது அட்வைஸ் பண்ணீங்களா? ஒரு தோல்வி, ரெண்டு தோல்வி, மூணு, பத்து தோல்வியா? பத்து தோல்வி தோக்குறவன் வந்து ஒரு தலைவனா? அந்த தோல்வியை ஒத்துக்க கூட உனக்கு தைரியம் இல்லை. நீ எல்லாம் ஒரு தலைவனா? உனக்கு ஏன் அந்த சீட்டு? உனக்கு பொதுச் செயலாளர்னு ஒரு சீட்டு, பொதுச் செயலாளர் சீட்டுன்றது யார் இருந்தா? உலகத் தலைவரே பாராட்டக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு புரட்சி தலைவி அம்மா, ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர் இருந்த இடத்த நீ ஃபில் பண்ற ஒரு ஒரு ஆளுமையா நீ? உனக்கு என்ன தைரியம் இருக்கு அந்த இடத்துல போய் உட்கார்றதுக்கு? நீ கார்ப்பரேட் கம்பெனியா இயக்கிட்டு இருக்கிற அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அடிமைகள் உன் கூட இருக்கிறாங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். அது சி வி சண்முகம், இந்த வேலுமணி, அப்புறம் வந்து அவர் நம்ம செங்கோட்டையன்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா இருக்கும்போது எல்லாமே வந்து நீங்க சொல்றதெல்லாம் சரிமா சரிமான்னு தலையாட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப கட்சி தோக்குறத பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாதா? தொண்டர்கள் ஒன்றரை கோடி தொண்டர்கள் உங்ககிட்டயும் கே கேட்கிறேன் நான். இவங்களெல்லாம் வந்து புறக்கணிச்சுட்டு நீங்க ஒரு புது பொதுக்குழுவை திருப்பி செயற்குழு பொதுக்குழுவை போடுங்க. இப்ப கேளுங்க கருத்துக்களை, தொண்டர்கிட்ட கரு கருத்துக்களை கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா பாக்ஸ் வைங்க. இப்போ எடப்பாடி ஒரு பக்கம் போட்டோம், ஓபிஎஸ் ஐயா ஒரு பக்கம் போட்டோம், சின்னம்மா போட்டோம், யாருக்கு அதிக ஓட்டு வருதுன்னு பாருங்க, அவரை தலைவராக்கிட்டு போங்க. வேலுமணி போட்டோம், இந்த காமெடி பீஸ் ஜெயக்குமாரும் போட்டோம். யாருக்கு அதிக ஓட்டு தமிழகம் ஃபுல்லா வந்து போடுறாங்களோ, பாக்ஸ்ல போடுறாங்க, அவங்கள நீங்க தலைவராக்கிட்டு போங்க. ஒரு தொண்டனுக்கு போட்டா அந்த தொண்டன் ஆக்கிட்டு போங்க.
கண்டிப்பா ஒரு அடிமட்ட, அதாவது அதிமுகன்றது ஒரு தொண்டர்கள தொண்டர்களுக்கான ஒரு கட்சி. ஸோ ஒரு தொண்டனா வந்துட்டு அந்த இடத்துல தொண்டர் வந்து ஒரு மேல் பதவிக்கு போகும்போது கண்டிப்பா வந்துட்டு அதிமுக இன்னும் வலுப்பெறும்னு நினைக்கிறீங்களா பாக்குறப்ப?
ஆமாம் சார், எப்போவுமே அப்படி தானே. அம்மா வந்து தான் நான் சொன்னேனே, ஏழை பணக்காரன் பார்க்குறதுல, ஜாதி மதம் பார்க்குறதுல உண்மையாக சர்வீஸ் மைண்ட் இருக்குது அப்படின்றத அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா உண்மையாக மக்கள் சேவையை தான் பிரதானமாக பார்ப்பாங்க அம்மா.
இப்போ முக்கியமா ஒரு விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அம்மா அவர்கள்ல இருந்தே வந்து பார்க்கும்போது இப்போ வரைக்குமே தொண்டர்கள் தான் வந்து மேல் பதவியில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்து அம்மா அவங்க வந்து ஒரு தொண்டரா இருந்தாங்க அந்த கட்சியில.
ஆமாம்,
ஸோ தொண்டர் தான் வந்து அந்த பதவிக்கு போனாங்க. அதுக்கு அடுத்தது ஓபிஎஸ் ஐயா அவர்களா இருக்கட்டும், இபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு தொண்டரா இருந்து தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
நிச்சயமா.
ஆஹ் உங்க இதுக்கப்புறம் ஒரு வேண்டுகோளா வந்துட்டு இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அதிமுக நடக்கணும் அப்படின்னா வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லுங்க பொதுமக்கள் கிட்ட.
ஒரு சின்ன இன்ட்ரப்ஷன் இதில். நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளை சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு பேங்க்லேருந்து அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் இந்த கட்சிக்குள்ளே வரேன். நான் வெறும் ரெண்டு ரூபா உறுப்பினர் தான். ஆனால் ஸ்டேட் டெவலப்மெண்ட் மீட்டிங்க்கு என்னை கூப்பிட்றாங்க புரட்சி தலைவி அம்மா. அப்போ வந்து இப்போ டிஎம்கேல மந்திரியாக இருக்கிற சேகர் பாபு, அப்புறம் ஜெயக்குமார், அப்புறம் வந்து செங்கோட்டையன் அண்டு விபி கலைராஜன் டிஎம்கேல இருக்கார், மாவட்ட கலை செயலாளராக இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இருக்கும்போது அவங்க கூட உட்கார வச்சு நான் ஒரு தொண்டன் தான். அப்போ ஒரு தொண்டனை ரெகக்னைஸ் பண்ணாங்கல்ல, ஒரு ஸ்டேட் டெவலப்மெண்ட் மீட்டிங்கில் நான் ஒரு தொண்டை ரெண்டு ரூபா உறுப்பினர் தான், என்ன உட்கார வச்சு அந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் மீட்டிங்கே நடத்தணும்.
ஓகே,
அப்போ அவங்க தொண்டரால் தொண்டர்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, தொண்டர்களை எம்எல்ஏ ஆக்குனாங்க, தொண்டர்களை மந்திரி ஆக்குனாங்க, தொண்டர்களை டெப்டி சிஎம் ஆக்குனாங்க, சிஎம் ஆக்குனாங்க.
இந்த சீனியர் ஜூனியர்ன்றதெல்லாம் வந்துட்டு அவங்க பார்க்க
எந்த பாகும் சார், நான் ஒரு ரெண்டு ரூபா உறுப்பினர் சார், எனக்கு பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது.
ஆ
நான் உள்ளே வந்துட்டேன், எனர்ஜியாக ஒர்க் பண்ணுறேன், சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவனுக்கு வந்ததுமே ஒரு தொண்டனை ஒரு ஸ்டேட் டெவலப்மெண்ட் மீட்டிங் உட்கார வச்சு ஒரு அஞ்சு பேர் பெரிய ஜாம்பவான்கள் அவங்கெல்லாம், அப்போ பெரிய மாவட்ட கழக செயலாளர், பெரிய மந்திரிகளுக்கு முன்னாடி உட்கார வைக்கிறாங்க ஒரு தொண்டர்கள்னா, அப்போ அவங்க மைண்ட் தாட் என்ன இருந்திருக்கு?
ஓகே,
சர்வீஸ் நோக்கம், மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களை வந்து நம்ம ரெகக்னைஸ் பண்ணுன்ற மைண்ட் செட்டில் வந்த தலைவர் அவங்க. அப்படிப்பட்ட தலைவர் இன்னைக்கு ஆல்டர்னேட்டிவா வந்து ஒரு எடப்பாடின்னு ஒரு தீய சக்தி, தொண்டர்களே வரக்கூடாது, தொண்டர்கள்ட்டே சஜஷன் கேட்கக்கூடாது, நம்ம வந்து அடிமை கேடஸை வச்சு நம்ம வந்து இந்த அதிமுகவை அபகரிக்கலாம், டிசைட் பண்ணிக்கலாம், நம்ம வச்சதான் சட்டம், நீ போனால் ஜென்மத்துக்கு உனக்கு ஒத்த ஓட்டு கூட மக்கள்கிட்ட இருந்து வராது, உன்னுடைய கட்சி தொண்டர்கள், தோழர்கள், கழக தோழர்கள் யாருமே வந்து நாளைக்கு ஓட்டு போட மாட்டாங்க, திமுக அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட மாட்டாங்க, மூன்றாவது அணியா எது வருதோ அங்கே ஓட்டு போட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா வந்துட்டு அந் ஆக்சுவலா நீங்க சொன்னதுல இருந்து பார்க்கும்போது எடப்பாடி அவர்கள் வந்து அம்மா அவங்களுடைய அதாவது அவங்க அம்மா அவங்க ஃபாலோ பண்ண விஷயங்கள்ல இவரும் ஃபாலோ பண்ணியிருந்தாலே வந்துட்டு மக்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கும். ஆனா அது எதையுமே இவர் வந்துட்டு விட்டுட்டாரு, எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டாருன்ற மாதிரியே வந்துட்டு சொன்னீங்க.
சார் நீங்கள் அதாவது புரட்சி தலைவர் மாதிரி வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டார், கண்ணாடி போட்டுக்கிட்டாரு, கேப்பை போட்டுக்கிட்டார், உடனே ஒரு புரட்சி தலைவர் ஆயிடுவாரா?
ம்
அம்மா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அம்மாவளெல்லாம் இழந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த தமிழகத்தில் வெற்றிடம் தாங்க, ஒரு தலைவனே இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டு பி மோர் ஃப்ராங்க், தவறாக நினைக்க வேண்டாம், என்னுடைய பர்சனல் கருத்து இது. நான் வந்து அம்மாவுக்கு அப்புறம் ஒரு லீடராக வந்து புரட்சி ஓபிஎஸ் ஐயாவை பார்க்குறேன். அதுக்கப்புறம் அதர் கட்சியில் சுற்றி பார்த்தீங்கன்னா யாருக்குமே அந்த ஒரு தைரியம், அந்த கரிஷ்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக அண்ணாமலை அவர் சாரை வந்து நான் பார்க்குறேன்.
ஓகே,
அண்ணாமலை சார் வந்து ஒரு கரேஜஸாக கவர்மெண்ட்டை எதிர்த்து இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக வந்து முழுமையாக செயல்படுறது நான் அண்ணாமலைன்னு தான் சொல்லுவேன். எடப்பாடியோ எடப்பாடி கீழே இருக்க அந்த அடிமைகளோ கிடையாது. எடப்பாடி கீழே இருக்க எம்எல்ஏஸ், அதாவது உங்களெல்லாம் வந்து எம்எல்ஏவை ஆக்குனது வந்து புரட்சி தலைவி அம்மா, சரிங்களா? ஒவ்வொரு தொண்டர்களும் மக்களும் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் மக்களுடைய பிரச்சனையை கேளுங்கன்னா வந்து உங்களை வந்து அசம்பிளியில் உட்கார வச்சா நீங்கள் வந்து எடப்பாடி பேச்சை கேட்டு பின்னாடி நின்று ஜாலரா அடிச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய வந்து மக்களுக்கு துரோகம் பண்றீங்கன்னு அது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு இதுக்கு மேலே இந்த தப்பா செய்யாதீங்க. Sorry sir.
ஆக்சுவலா இப்போ அண்ணாமலை அவர்களுடைய பெயரை வந்துட்டு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அப்படி பார்க்கும்போது அவருடைய செயல்பாடுகள் வந்து தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? ஆக்சுவலா அவர் வந்து இது வரைக்கும் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்து அவர் நிறைய இடங்கள்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. நான் வந்து அம்மா அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து பார்த்து அரசியல் கத்துக்கிட்டவன், ஸோ எனக்கு வந்துட்டு அவங்களுடைய கட்ஸும் அவங்களுடைய தைரியமும் எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆஹ் இப்போ அந்த ஒரு நேரத்துல அதிமுக சார்பா என்ன சொன்னாங்கன்னா, அம்மா அவங்க கூட வந்து அவரை கம்பேர் பண்ணி பேசிக்கிறாரு, இது வந்து தற்பெருமை பேசிக்கிறது, இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சைட்ல எதிர்ப்புகளும் கொடுத்திருந்தாங்க. ஆனா ஒரு இன்ஸ்பிரேஷனலா வந்து ஜெயலலிதா அவர்களை வைக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலுமே வந்து எடுத்துக்கலாம்ல, அவங்கள இன்ஸ்பிரேஷனலா எடுத்துக்கிறவங்க யாரா இருந்தாலுமே பேசலாம் அப்படின்றது நிறைய பேரோட கருத்தா இருந்துச்சு. அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு பாக்குறப்ப ஒன்னொன்னும்?
சார், அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து நம்ம வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணணுன்னு இங்கே வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் தான் நான் நினைக்கிறேன். பட் வந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து திமுகவில் ஒரு வட்டச் செயலாளரை எதிர்த்து கூட நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை வச்சுருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் இருந்த ஒரு திமுக இன்றைக்கி அண்ணாமலையை பார்த்து ஒட்டுமொத்த மந்திரிகள்லேருந்து சீஃப் மினிஸ்டர்லேருந்து அவருடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வந்து கரண்ட்டில் இருக்க மந்திரியே இன்னும் வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்து ஒரு மிகப்பெரிய என்னதான் பிகைண்டில் ஒரு பெரிய மாஸ் சப்போர்ட் இருந்தால் கூட எந்த ஒரு தலைவனாலும் இவ்வளோ தைரியமாக வந்து ஃபேக்ஸை சொல்லி பேசலாம் முடியாது ஓப்பன் ப்ரெஸ்ஸில். பட் ஃபேக்ஸை சொல்லி அது வந்து ஏழை எளிய பாமர மக்களுக்கு கூட புரியிற அளவுக்கு இந்தந்த தப்பை இவங்க திமுக பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த மாதிரி கார்ப்பரேட்டாக கிரிமினல் பண்ணுறாங்க, க்ரைம் பண்ணுறாங்கன்னு இந்த அளவுக்கு புள்ளி விவரத்தோடு வந்து நான் பார்க்கல. புரட்சி தலைவி அம்மாவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் ஐயாவுக்கு அப்புறம் பார்த்த ஒரே தலைவர் என்னென்னா வந்து அண்ணாமலையை. நான் I'm very impressed with Annamalai.
அதாவது எந்த எதிர் சைட்ல இருந்து என்ன ஒரு கேள்விகள் வந்தாலுமே அதை எந்த விதமான தயக்கமும் இல்லாம ஓப்பனா பேசக்கூடிய ஒரு தைரியமா பேசக்கூடிய ஒரு நபரா தான் இப்போ அவர் இருக்காருன்றது இளைஞர்களுடைய பாராட்டா வந்து இருக்கு.
சரி சரி
ஆக்சுவலா அதிமுக வந்து பாஜகவுடன் இருந்த கூட்டணி வந்து ஒரு முறித்து கொண்டது எந்த அளவுக்கு அதிமுக வந்து ஒரு பின்னடைவை கொடுத்துருக்கோம்? இந்த ஒரு எலெக்ஷனா இருக்கட்டும், அந்த அவங்க வந்து அந்த நாங்க வந்து பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு சொன்ன ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து நிறைய தொண்டர்கள் வந்து பாஜக பக்கம் பிரிஞ்சுட்டாங்க எல்லாருமே அப்படின்னே சொல்லலாம். அது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவா இருந்தது?
சார்? இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க வந்து கிளியராக வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி சொல்கிறது என்னென்னா, இதுக்கு ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத வந்து ரியலைஸ் பண்ணி இவங்களெல்லாம் கூப்பிட்டு இப்போ லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசும்போது அது கம்ஃபர்டபுளாக இல்லை, இதுக்குள்ளே நம்ம வர முடியாது, இதுக்கு மேலே பிஜேபி வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் அவங்க வேகமாக வந்து வெளியே வந்து எடப்பாடி போனாரே ஒழிய, ஓபிஎஸ் ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றனால தான் வெளியே போனாரே ஒழிய, அவருக்கு வந்து ஒரு பெரிய மொராலிட்டிலாம் கிடையாது. பிஜேபி வந்து இங்கே வந்து முஸ்லீம்ஸ் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்துவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை.
ஆக்சுவலா நீங்க அண்ணாமலை அவர்களை பற்றி பேசும்போது வந்துட்டு இது கேக்குது என்னன்னா, ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்து இன்னைக்கு தமிழக பாஜக தலைவரா இருந்திருக்காரு. அதாவது எந்த ஒரு கேள்விகள் எதிரில இருந்து வந்தாலுமே, அதாவது நீங்க வந்துட்டு திமுகவை சார்ந்த ஒரு மீடியால இருந்து வந்திருக்கீங்களா, நீங்க அதிமுகவை சார்ந்து வந்திருக்கீங்களா, ஒரு கேள்வி கேட்கும் போதே அவங்க வந்து எதை சார்ந்து வந்திருக்காங்கன்ற வரைக்கும் பேசுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு அவருடைய நிதானம்? வந்து ஒரு நிறைய இடங்கள்ல நிதானமா ஒரு சில விஷயங்களை ஹேண்டில் பண்றாரு. எதிர்கட்சி ஆட்களாவே இருந்தாலும் அவங்கள அவங்க அவங்க கூட வந்து அவங்கள எதிர் எதிர சந்திக்கும் போது முறைச்சிக்கிட்டு இருக்கிறது அதெல்லாம் இல்லாம ஒரு நிதானமா வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து அவர்கிட்ட இருக்குன்ற நிறைய பேர் பாராட்டி பார்த்திருக்கோம். அது எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்குறப்ப?
சார், அவர் வந்து ஜேர்னலிஸ்ட்டை கவுண்டர் பண்ணுறாரு, அவங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணும்போது திமுகவான்னு கேட்குறாரு, நீங்கள் சன் டிவியான்னு கேட்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், இது வந்து ஒரு கவுண்டர் தான். பட் அட்லாஸ்ட் வந்து அவர் என்ன சொல்ல வர மெசேஜாக மக்களுக்கு போய் கரெக்டாக ரீச் பண்ணிடுறாரு.
ம் ஓகே.
அவர் சொல்ல வந்த கருத்தையும் திமுக பண்ணுற ஊழல்களையும் இன்றைக்கி கவர்மெண்ட் பண்ணுற ஊழல்களையும் தெளிவாக சொல்லி புள்ளி விவரத்தோடு சொல்லி மக்களுக்கு போய் ரீச் பண்ணிடுறாரு. இன்றைக்கி வந்து ஜெயிக்கிறவனுக்கு தான் சார் மாலை.
ம்
என்ன விஷயத்தை டாஸ்க் எடுக்கிறாரோ அதை கரெக்டாக அச்சீவ் பண்ணிட்டு போயிடுறாரு. ஸோ அதனால் we are we are all very proud.
ம் ஓகே.
ரொம்ப அருமையான தலைவர் அவர். இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள் அருமையான தலைவர். பேசக்கூடிய எல்லாருமே தலைவரெல்லாம் ஆக முடியாது.
ம் ஓகே.
பட் வந்து டேட்டாவோட இன்ஃபர்மேட்டிவாக நாலேஜாக வந்து அவர் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து போஸ்டர் பேனர்லாம் போகல, எல்லாம் கையிலேயே செல்ஃபோன்லேயே பார்த்துட்றாங்க ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும்.
ஆ ஆமாம்.
ஸோ அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வெரி இன்ஃபர்மேட்டிவ். அவ்வளோதான் நான் அவரை பற்றி சொல்ல முடியும். ஸோ is
ஆக்சுவலா இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அவர் அவர் அப்டேட் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம்.
சூப்பராக அப்டேட் பண்ணிக்கிறாரு. அவரை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்கள் கூட்டம் வந்து பெருந்திரளாக இருக்குது. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி அன்னைக்கு வந்து அம்மா வந்து இருந்தப்போ, புரட்சி தலைவி அம்மா இருந்தப்போ இளைஞர்களுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, ஃபிஷர்மேன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஜாதி மதம்லாம் அவங்க பார்க்கவே கிடையாது.
அதான் அவங்க இருந்தப்ப இளைஞர்களுக்கு வந்து நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்றப்ப ஒரு பாயிண்ட் சொல்ல முடியும். நீங்க வந்து ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க இளைஞருக்கு நான் வந்து ஒரு சின்னதா ஒரு சின்ன ஒரு தொண்டனா போகும்போது என்னை வந்து முன்னிறுத்தி அழகு பார்த்தாங்க. அதே மாதிரி இப்போ திமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுகவில் இருந்தபோது அவர் நிறைய திட்டங்கள்லாம் எடுத்துட்டு வரதை பார்த்துட்டு பரவாயில்ல இவர் நல்லா பண்றாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு பாராட்டினாங்க. அவருக்கு பொறுப்புகள் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி அவங்க வந்து அர இருக்கக்கூடிய தொண்டர்கள்லேயே வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை என்கரேஜ் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாமா? நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி இருந்திருக்கு அதெல்லாம்?
சார், அதிமுகவுடைய ஃபார்முலாவே தொண்டர்கள் தான். ஸோ அவங்க வந்து யங்ஸ்டர்ஸை வந்து புரட்சி தலைவி அம்மா இருந்தப்போ வந்து தமிழகம் ஃபுல்லாக இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மோட்டிவேஷன்ஸ்லாம் பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ரெண்டு ரூபா தொண்ணூ ரெண்டு ரூபா உறுப்பினர் தான். என்னை வந்து அந்த மந்திரிகளுக்கு நடுவில் உட்கார வச்சு ஒரு டிஸ்கஷன், ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்க கிரியேட் ஆகுதுன்னா அந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எங்கே யங்ஸ்டர்ஸ் போகிறாங்க, எங்கே இருக்காங்க யங்ஸ்டர்ஸு?
ம்.
யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதாவது பதவி இருக்கா? அவங்களுக்கு தெரிஞ்ச, எடப்பாடிக்கு தெரிஞ்ச யங்ஸ்டர்ஸ் வந்து யாருன்னா வந்து நம்ம சிந்துவோட ஃப்ரெண்ட் யார் அந்த இவர் ஜெயக்குமார், ஜெயக்குமார், உ உதயகுமார், அப்புறம் அந்த கேபி முனுசாமி, சி வி சண்முகம், இவங்கெல்லாம் தான் அவருக்கு யங்ஸ்டர்ஸ்.
ம். ம்.
அவர் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா இவங்க தான் பப்படு, அவங்களுக்காக இவங்க பேசுவாங்க.
ஓகே.
ஸோ இப்படி தான் வந்து ஒரு ரிமோட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கே ஒழிய அதிமுக இப்போ எந்த யங்ஸ்டர்ஸ்க்கும் அங்கே ரெகக்னைசேஷன் கிடைக்க போகிறதில்ல. ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் வந்து ரெகக்னைசேஷன் கிடைக்க போகிறதில்ல. இந்த கட்சி இணைந்து யார் வந்து அமைதியான பொறுமையான அம்மா வழியை வந்து முன்னடத்தி கொண்டு போகிறாங்களோ, அம்மாவுடைய நலத்திட்டங்களை எதிர்கட்சியில் இருக்க எதிர்கட்சி கவர்னன்சியில் இருக்க ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய உணவகத்துக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் போகிறாரு. இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம நம்ம இன்னைக்கு வந்து எதிர்கட்சியில் இருக்கிறோம். நம்ம என்னைக்காவது வந்து ஏதாவது கொஸ்டின் பண்ணியிருப்போமா? நம்ம ஏதாவது இன்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போமா? அம்மாவோட நலத்திட்டங்களை நம்ம ஏதாவது பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணியிருப்போமா? இல்லை ஏதாவது நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருப்பீங்களா? அந்த நாலு வருஷம் வந்து ஆட்சியில் இருந்தீங்க, ஐயா ஓபிஎஸ்ஆல் வந்து அந்த ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஐயா வேண்டாம் இல்லையா? அதாவது ஒட்டுமொத்த என் அன்பு கழக தோழர்கள் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன என்றால், துரோகத்தை முறியடியுங்கள். துரோகத்தை முறியடித்தால் மட்டும்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி படிக்கட்டுகளை நம்ம வந்து ஏற முடியும். அதாவது என்னைக்கு நீங்கள் வந்து ஒரு துரோகியை தலைவனாக வச்சுருக்கீங்களோ, அதுவும் ஒரு பொதுச் செயலாளராக வச்சுருக்கீங்களோ, மக்கள் வந்து உங்களை ரெகக்னைஸ் பண்ண மாட்டான். முக்கியமாக பெண்கள் வந்து உங்கள் உங்களுக்கு ஓட்டு வராது. நீங்கள் மன்சூர் அலிகான் இந்த மாதிரி ஒரு கட்சி, சின்ன சின்ன கட்சி வச்சுருக்கவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்யூச்சர் வந்து அதிமுக இன்னைக்கு வந்து கேள்விக்குறி ஜீரோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்க சொன்னது வச்சு என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு அதான் தமிழக முதல்வர் வந்துட்டு போயிட்டு அம்மா உணவகத்துல ஆய்வு பண்றாரு. அதை வந்துட்டு அதிமுக சார்பா வந்து விமர்சனம் செஞ்சாங்க. அதுக்கு வந்துட்டு திரும்ப திமுக சார்புல இருந்து கொடுத்தது எடப்பாடி அவர்களுக்கு வந்து முதல்வரை பாராட்ட மனம் இல்லை, அதாவது ஒரு நல்லது செய்யறாங்கன்னா அவங்கள பாராட்ட மனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
இது வந்துட்டு கட்சிக்குள்ளேயுமே வந்து இந்த விஷயங்கள் இருக்கா?
சார், என்ன கேட்டேன்னா அதெல்லாம் ஒரு ஆக்டிங் தான் சார். எதிர்கட்சி தலைவராக இவர் செயல்படலன்றதான் என்னுடைய வாதம். அதாவது சிஎம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு, அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கன்ற அன்னைக்கு வந்து அம்மா இருந்தப்ப இந்த அம்மா உணவகம்ன்றது உலக அளவில் பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய நலத்திட்டம் இது. இந்த நலத்திட்டத்தை திமுக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக ஃபாலோ பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதில் ஒரு கான்ட்ரவர்சி, நான் நீ வந்து எதிர்கட்சி, நீ தலைவராக இருக்க, நீ காமிச்சிக்கிறதுக்காக எதையோ ஒன்று பேசிட்டு போகிற. ஸோ உங்ககிட்ட இருக்க யங்ஸ்டர்ஸ் ஜெயக்குமார், உதயகுமார், அப்புறம் அங்கே இருக்கார் செல்லூர் ராஜு, தர்மாக்கோல், இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சும்மா ஒரு ஜிமிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு கட்சி நடக்குது ஆக்டிவாக இருக்குன்ற மாதிரி சும்மா ஒரு பொய்யான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே ஒழிய எந்த மக்களுக்கும் நீங்கள் வந்து சர்வீஸும் பண்ணலை, நீங்கள் தொண்டர்களுக்கு எதையுமே செய்யலை, நீங்கள் தொண்டர்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணலை, நீங்கள் வந்து அடிமைகளை வைத்துக்கொண்டு அடிமைகளை வைத்துக்கொண்டு அடிமை தலைவர்களை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த தொண்டர்களும் அதாவது மக்களும் ஓட்டு போட்டு உங்களை வந்து இன்றைக்கி வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு அமர வைத்து நீங்கள் ஒரு கொஸ்டின் கூட கவர்மெண்ட் அகைன்ஸ்டாக கவர்மெண்ட் அகைன்ஸ்டாக பண்ணுற விஷயங்களை நீங்கள் கொஸ்டின் பண்ணலை. நீங்கள் மக்களுக்கு ஒட்டுமொத்த எடப்பாடி கூட கூட இருக்க அத்தனை கேடர்ஸும் மக்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணியிருக்கீங்கன்றதை மட்டும்தான் நான் தெளிவாக சொல்ல முடியும். நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர வழியை பாருங்கள். இவரெல்லாம் ஒரு ஆளுமே கிடையாது. இன்றைக்கி வந்து நீ கோர்ட்ஸ்லலாம் நீங்கள் வந்து ஜெயிக்கிறனால நீங்கள் வந்து இது கிடையாது. மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்குது. மக்கள் மன்றத்தில் நீங்கள் வந்து தோற்று போயிருக்கீங்க. அம்மா வந்து அம்மாவும் இருக்கட்டும், புரட்சி தலைவராக இருக்கட்டும், மக்கள் மன்றத்தில் வெற்றியாளர்கள், சரியா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நம்ம அச்சீவ் பண்ணலாம்.
ஆக்சுவலா அம்மா அவர்களும் எதிரில் வந்துட்டு திமுக சார்பா கலைஞர் அவர்களும் இருந்தபோது ஆஹ் கட்சி ரீதியா அதாவது போட்டின்னு வரும்போது ஒரு காம்படிட்டரா இருந்திருக்காங்க. இதுவே வந்துட்டு தமிழ்நாட்டிற்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஆஹ் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ஒற்றுமை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க பண்ணக்கூடிய தவறை வந்து சுட்டி காட்டி அதை சரி பண்ணக்கூடியதா இருக்கட்டும், ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு மிகப்பெரிய பக்குவம் இருந்தது அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லலாம். இப்பயும் எடப்பாடி அவர்கள் வந்து தொடர்ந்து அம்மாவுடைய திட்டங்களை நினைச்சா திமுக அரசை வந்துட்டு தொடர்ந்து செய்ய வைக்கலாம் அப்படின்றது தான் உங்களுடைய பாயிண்டா இருக்குல்ல.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதாவது நீங்க இந்த திட்டத்தை கண்டினியூ பண்ணலாம், இது வந்து மக்களுக்கு நிறைய பலன் கொடுக்கும், அம்மாவோட இந்த திட்டத்தை நீங்க வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது ஒரு பெ- மிகப்பெரிய விஷயமா இருக்கு. பெண்களுக்கு முக்கியத்துவம், ஆஹ் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம்னு அதிமுகல நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஒரு முக்கியமா நீங்க வந்து தொண்டர்களுக்கு ஆஹ் இந்த ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா என்ன சொல்லுவீங்க, ஒரு அட்வைஸா கொடுக்கணும் அப்படின்னா?
என் அன்பு கழக தோழர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரே பதிவு தான். நம்ம வந்து நம்ம ஆரிஜின், நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எப்படிப்பட்ட ஒரு தலைவர்ன்றது இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு வள்ளல். அப்படிப்பட்ட தலைவர்கிட்ட இருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து புரட்சி தலைவி அம்மா வந்து எப்படி செயல்பட்டாங்கன்றது இந்த உலக, அதாவது அன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தவங்களும் சரி, காம்படிட்டராக இருந்த சீஃப் மினிஸ்டரும் சரி, ஒட்டுமொத்த பேரும் வந்து அம்மாவுடைய நலத்திட்டங்கள் ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்த தொண்டர்களை உருவாக்குன தலைவர் இருந்த இந்த கட்சியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி துரோகத்தின் விழும்பாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை என்னைக்கு நீங்கள் வந்து தவிர்க்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்த கட்சி வந்து செயல்படும் நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து கோழைகளாக இருக்காதீங்க. இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, தைரியம் அப்படின்றது தான் அதிமுக. தொண்டர்கள் கூட இந்த கட்சியில் எம்எல்ஏ ஆகலாம், மந்திரி ஆகலாம், எந்த உயரத்துக்கும் போகலான்றது தான் இந்த கட்சி. இந்த நாலு வருஷமும் சரி, ப்ளஸ் இந்த ஆட்சி வந்து மூணு வருஷமும் சரி, இந்த ஏழு வருஷம் தொண்டர்கள்லாம் வந்து அடிமைப்பட்டிருக்கிறோம். தொண்டர்களே கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு வந்து இந்த அதிமுக கட்சியை டைல்யூட் பண்ணியிருக்காருன்றத தோல்விகள் மூலிமா டைல்யூட் பண்ணியிருக்காரு. இன்னும் நான் தோக்கலன்னு வேற மாறா தட்டிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சாதாரண பொலிட்டீஷியன், ஒரு லோ தேர்ட் கிரேட் பொலிட்டீஷியன், ஒரு லோ லெவலில் இருக்க பொலிட்டீஷியன் மாதிரி தான் அந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து படித்தவங்களும் அதே மாதிரி பாமர மக்களும் எல்லாருக்குமே தெரியும், தொண்டர்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறது, தைரியமாக வாங்க வெளியில், நீங்கள் வந்து தைரியமாக பேசுங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து நான் வந்து செல்ஃபிஷாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். ஓபிஎஸ் ஐயாவை கூட விடுங்க, சின்னம்மா விடுங்க, டிடி வேணனை விடுங்க, எல்லாரையும் விடுங்க. அந்த அதிமுகவில் எடப்பாடியை தவிர்த்து ஒரு தொண்டரை தலைவராக்குங்க. நாங்கள் எல்லாருமே வந்து இணைப்புன்றோம், தொண்டரை தலைவராக்குங்க, நாங்கள் எல்லாம் வந்து சேர்றோம், எல்லாமே சேர்ந்தே செயல்படுவோன்ற ஒரு தொண்டரை தலைவராக்குங்க. அந்த திராணியும் தைரியமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததுன்னா இதில் வந்து இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எப்பவுமே வெற்றி தான். இதை வந்து உருவாக்கணும், வேறு வழி கிடையாது. அவர் வந்து விடவே மாட்டார். ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி வந்து அதிமுக வந்து ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கிறாரு. மக்கள் விழிப்பாவுங்க. நம்ம கழக தோழர்கள், எனது அன்பு கழக தோழர்கள், நான் பணிவாக கேட்டுக்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சமாவது அந்த அம்மாவுடைய தைரியத்தையும் தலைவருடைய தைரியத்தில் கொஞ்சம் வாங்க, மேலே வந்து ஒரு புரட்சியை உருவாக்குங்க. அதிமுகவை ஒன்றுபடுத்துங்க. ஒன்று ஒன்றுபட்டால் வென்றிடுவோம். நன்றி.
கண்டிப்பா நீங்க சொன்ன ஒரு கோரிக்கை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு கோரிக்கையா வைத்திருக்கீங்க. கடைசியா ஒரு கேள்வி என்னன்னா, அதாவது ஓபிஎஸ் அவர்கள், நீங்க அவர் கூட வந்துட்டு நிறைய செயல்பாடுகள் அவர் கூட இருந்து பண்ணிருக்கீங்க.
ம்
அவர் பார்க்கும்போது அவர் பர்சனலா, நீங்க வந்து சொன்னீங்க தொண்டர்கள் வந்து வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கலாம், அவருக்கு பர்சனலா அதிமுக சார்பாகவும் எடப்பாடி அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு? அவருடைய வந்து அவருடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து திரும்ப நம்ம செயல்படுவோம், நம்ம இது வரைக்கும் இருந்ததெல்லாம் விட்டுறலாம் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் இருக்கா? என்ன ஒரு ஒப்பீனியன் அவருக்குள்ள இருக்கு?
இல்லை, நீங்கள் அவருடைய மனநிலை என்னன்னா, அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர், சரிங்களா? அவர்கிட்ட போயிட்டு உங்களுடைய மனநிலை என்னன்னா நம்ம கேட்க முடியாது. நாங்கள் அவுட்லைனில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும்
இல்ல அவர் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் சொல்றேன், ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிருக்கலாம்ல.
இல்லை அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு பதவி எதிர்பார்த்தோ, எனக்கு சீஃப் மினிஸ்டர் கிடைக்கணும், இல்லை எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிமுக அங்கீகாரம் கிடைக்கணும்லாம் வந்து இந்த ஒரு புரட்சி அவர் பண்ணவே இல்லை. அவருக்கு வந்து இந்த அதிமுக அம்மாவால் இன்றைக்கி நம்ம மூணு தடவை முதலமைச்சர் ஆனோம், இப்படிப்பட்ட கட்சி இப்படி அழிஞ்சிக்கிட்டு இருக்கே அப்படின்றது அவரால் டைஜஸ்ட் பண்ண முடியாமல் தான் வந்து எங்களுக்காக அவருக்கு தேவையே கிடையாது. அவருக்கு இருக்கிற நெட்ஒர்க்குக்கும் அவருக்கு இருக்கிற எக்கனாமிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கும் ஸ்டேட்டஸுக்கும் அவர் வந்து இந்த ஏஜுக்கு மேலே பீஸ்ஃபுல்லாக வாழலாம்.
உண்மையாகவே சொல்லணும்னா இந்த களத்தில் இறங்கி சண்டை போடுறது ஒட்டுமொத்த தொண்டர்களுக்காக மட்டும்தான் அவர் இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு.
இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போகலாம், அவர் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கூட சொல்லிட்டு போகலாம். ஆனா அந்த அதிமுக வந்து திரும்ப அதுக்குள்ள வரணும், திரும்ப அதை வந்து ஒன்றிணைக்கணும்ன்றது வேற ஒரு எண்ணம் இருக்கு அவருக்குள்ள அப்படின்னு சொல்றாரு.
அதை நீங்களே சொல்லிட்டீங்க, பத்து பேர் சேர்த்தா கட்சி ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அதெல்லாம் நினச்சிருந்தா அவர் என்றைக்கோ பண்ணியிருந்திருக்கலாம். அதெல்லாம் அவர் வந்து எந்த இனிஷியேட்டிவும் எடுக்கவே இல்லை. அவருக்கு தேவை இந்த தொண்டர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஒரு பெருந்தன்மையாக இருக்கார், ஒரு பெருந்தன்மை மிக்க தலைவராக இருக்கிறாரு. அதனால தான் வந்து நாங்கள்லாம் ரொம்ப இம்ப்ரெசிவாக அவரை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார், அவர் கூட நாங்கள் இருப்போம். நூற்றி ஒரு சதவீதம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக அவர் வந்து முதலமைச்சராக வருவார். அதுக்கு எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள் அவர் பின்னாடி இருக்கும். தமிழகத்தில் நிச்சயம் ஒலிக்கும் ஐயாவின் குரல், தடுக்க நினைக்கும் தீய சக்தி எடப்பாடி அவர்களை வென்றிடுவோம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அதாவது அடுத்தடுத்து அதிமுகவுல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம்
என்ன மாதிரி மாற்றங்கள்ன்றது நம்மளால இப்போ வந்து கெஸ் பண்ண முடியாது. ஆனா நிறைய மாற்றங்கள் அடுத்தடுத்து அதிமுகவுல நடக்கணும், விரைவில் வந்து எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்றத ரொம்பவே வந்து ஒரு தொண்டர்களா இருக்கட்டும், ஒரு பொதுமக்களா எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.
நிச்சயமா
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்களை எங்க கூட பேசி உங்களுடைய ஒப்பீனியன் நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமா நன்றிங்க, நன்றிங்க பிரதர்.
இதே போல மற்றொரு பேட்டியில நிறைய விஷயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம if Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.